Hi friends, welcome to Fathima Samayal. Fathima சமையலில் இன்றைக்கி நம்ம வாழைப்பூ விற்கிறவங்க அது எப்படி சீக்கிரமாக குயிக்காக ஆயிடுது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. இப்போ அதை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், அந்த குருத்து வந்து பச்சையாகவே அப்படியே சாப்பிட்லாம். அது சாப்பிட்டா வயிறுக்கு, அந்த அல்சருக்கு, சுகருக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அதெல்லாம் எப்படி ஆயிறாங்க என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் லைக்கும் பண்ணிக்கோங்க. Thank you. இப்போ வந்து நம்ம இது எப்படி ஆயிடுது, அவங்க எப்படி ஆயிறாங்க, எப்படி அதை நம்மளுக்கு சொல்லித்தராங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்கள், வாங்க இப்போ அதை பார்க்கலாம் நம்ம. இப்போ அவங்க வந்து ஒரு மெஸ் கிட்ட தான் இருக்கிறாங்க. அவங்க ஒரு ஒரு டவல் ஒன்று மேலே போட்டுட்டு அந்த அதெல்லாம் எடுக்கிறாங்க. இது ஒரு பூ ஆயிரத்துக்கு உங்களுக்கு கூலி
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. வீட்டுக்கு ஆஞ்சி கொடுப்பீங்க இந்த மாதிரி?
வீட்டுக்கு ஆஞ்சு கொடுத்தா இருபது ரூபா.
ஆ, ஹோட்டலுக்கு மட்டும் பதினஞ்சு ரூபாயா?
கடைக்கு. ஆமாம், அது எப்போதும் ரெகுலராக வாங்குவாங்க.
ஆ, ரெகுலராக வாங்குறதுக்கு. ஆ, பழமும் விற்பீங்களா?
ஆ, பழம் வேணுமா?
ஆனால் இது கற்பூரவள்ளி பூ தானே?
இது கற்பூரவல்லியா? அது பூவம்பூ.
அது
இது ஒன்று தான் பூவம்பூ, இது எல்லாம் கற்பூரவல்லி.
ம் கற்பூரவள்ளி.
போய் சென்னையில் போய் பாரு, போய்
ஆ சரி. இல்லை இல்லை, சென்னையில் வந்து மொந்தன் பூ தான் கிடைக்கும்.
சொந்த பூ தான்.
ம், கிடைக்காது.
இது மாதிரி பூவெல்லாம் கிடைக்காது.
ஆனால் ஆயிரது நாங்கள் அப்படியே லேயர் லேயராக பிச்சு ஆய்வோம்.
ஒவ்வொன்றா மடல் மடலாக பேத்து
ஆ ஆ, இந்த மாதிரி ஆயிரது கொஞ்சம் ஈஸியாக இருக்குல்ல. ஆனால் எல்லாமே எல்லா நாருமே வந்துடுமா?
எல்லாம் வந்துடும். இப்போ ஆஞ்சி தரேன் பாரு.
ம், உங்களுக்கெல்லாம் சொந்த தோட்டம் தானே, சொந்த கொல்லை தானே?
இதெல்லாம் வாங்கி வாங்கி வாங்கிட்டு வரேன்,
ஆ, காலையில் வந்து வாங்கிட்டு வரீங்களா?
வாங்கிட்டு தான் வரேன்.
ம், வாங்கிட்டு வந்து விற்கிறது.
ரெகுலராக வாடிக்கையாக கொடுக்குறோம்ல வீடு, அதனால்.
ம் ம். இல்லை, இப்போ இது வாழைப்பூ வாங்குற இது பெரிய விஷயம் இல்லை, இது ஆயிரது தான் பெரிய கஷ்டம்.
ஆயிரத்து ஆயிரத்து
அதுக்காகவே இதை அவாய்ட் பண்ணிடுறது, வாங்கிறதில்ல.
எத்தனை
இப்போ அதை ஆயணுமே அப்படின்னு.
வாழைத்தண்டு இது.
ஆ, கீரை இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஆனால் அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அது சார்.
அப்படியே இதனால அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது
இப்படியே கொடுத்துருவீங்க, அவங்க நறுக்குவாங்க.
அவங்க நறுக்கு.
அறுபது தான் கிடைக்குதாம்.
ம்.
இது லாஸ்ட்டு. இதெல்லாம் கூட அப்படியே போட்டுற சொல்கிறாங்க.
முட்டு உடஞ்சி. ம்
அந்த நீங்கள் பிக்கிறீங்கல்ல, அதெல்லாம் அப்படியே போட்டுடலாம், அது நல்லது தான் அப்படிங்கிறாங்க.
இதவா?
இல்லை, நீங்கள் கையில் எடுத்துகிட்ருக்கிறது.
இதா இது மடல்.
ஆ
இதை சாப்பிட்ருவாரு அவரு.
ம் பச்சையாகவே.
பச்சையாகவே சாப்பிட்லாம், வயிற்றுக்கு மிக நல்லது.
ம் சரிங்க, ரொம்ப thanks. அந்த சின்னதை அந்த குருத்து தான் சாப்பிட்றாங்களாம் பச்சையாக. மிக்சிக்கு முன்னாடி அவங்க ஒரு பத்து பூ வாங்குவாங்க. அதனால அவங்களுக்கு மட்டும் விலையா கம்மியாக தருவேன். மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இருபது ரூபாய்க்கு கொடுப்பேன் வீட்டுக்குன்னா.
ம் நல்லா வந்துருக்கு பார்த்தியா?
ஆமாம், இருபது ரூபா வாங்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்குமே, அது எடுக்க முடியாது.
தொப்புலா அதெல்லாம் எடுக்க வேண்டாம், அதெல்லாம் வெந்துடும்.
அது வேண்டாமா? அது சாப்பிட்லாமா?
ஆ அதெல்லாம் வெந்துடும், பூக்க வெந்துடும். அதான் பொடி பொடியாக நறுக்கிடுறாங்கல்ல, அதெல்லாம் வெந்துடும்.
ம் இல்லை, அதையும் சேர்த்து தான் நாங்கள்லாம் எடுப்போம்.
அதெல்லாம் நாங்களாம் எடுக்க மாட்டோம். சாம்பாருக்கா பொரியெல்லாம் அதெல்லாம் எடுக்க மாட்டோம்.
ம் ம் நாங்கள் எடுப்போம்.
நாங்களாம் எடுக்க மாட்டோம். நான் ஆய எடுத்துருவீங்களா? ஆ எடுக்க மாட்டோம்.
ம் அது சாப்பிட்லாம் ஆனால்.
அதுதான்யா சத்தே.
ம்
தொப்புல எடுத்துட்டா என்ன சத்து இருக்குது?
ம்
இதுதான் மெயின். இதுதான் நறுக்கு நறுக்குங்க.
ஓ, இதுதான். ம் இது வயிற்றுக்கு கெடுதி தானே உள்ளே போச்சுன்னா.
ஆமாம் ஆமாம். பார்த்தியா நரம்பு வந்துருக்கு.
ம் ம்
நீங்கள் வச்சுருக்க சூரியலெல்லாம் எடுக்க முடியாது.
இது ம்
இது மாதிரி கத்தி இருந்தால் டபக்கு டபக்குன்னு எடுத்துடலாம்.
இருக்கணும். ம் இப்போ நீங்கள் இதை தொழிலாக வச்சுருக்கிறதுனால வச்சுருக்கீங்க.
ஆமாம், பத்து வருஷமாக இந்த வியாபாரம் தான்யா.
ம் ஆனால் என்ன கிடைக்கும் உங்களுக்கு இதில்?
இதில் லாபம் ஐம்பது ரூபா கிடைக்கும்.
ஐம்பது ரூபா.
தூக்கிட்டு அலையிறோம்ல, பத்து ரூபான்னு வாங்கிட்டு வந்தால் இருபது ரூபான்னு
ம் ம் இது ஆஞ்சு கொடுத்தா இன்னும் ஒரு அஞ்சு.
வாங்கிடுவோம், அவ்வளோதான்.
ம் காலையில் பன்னெண்டு மணியோட முடிச்சிருவீங்கல்ல விற்பனை?
இந்தா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அந்த ஒரு பூ ஆஞ்சிட்டு இந்த மூணு பூ இந்த அங்கிட்டு அந்த வீதி பக்கம் கொண்டாந்து
அவ்வளோதான். ம் அதுக்கப்புறம் தோட்ட வேலைக்கு போயிடுவீங்களா?
வாங்கிக்கிறவங்க வாங்கிக்குவாங்க, முழுசாக எடுத்துக்குவாங்க.
ம்
இல்லாட்டி ஆஞ்சு கொடுக்கானா ஆஞ்சு கொடுத்துட்டு போயிடுவோம்.
ம்
உளிச்ச பூலாம் பன்னெண்டு பூ உளிச்சிட்டு வந்தையா, எல்லாம் தீர்ந்துருச்சு.
ம் ம் இதுதான் இப்போ உங்களுக்கு தொழிலே.
இதுதான் தொழில்.
இதுக்கப்புறம் போய் வீட்டில் போய் ம்
வீட்டில் செத்த படுத்து கிடப்பேன். பூ கொண்டு வந்துடுவானுங்க, ஊருக்குள்ளேயே கொண்டு வந்து விற்றுருவானுங்க.
ம் ம்
வாங்கி வச்சுட்டு செத்த படுத்து கிடந்து வீட்டு வேலை.
ஆனால் வயல் வயலாக போகணும்ல, எந்த வயலில் இருக்குது பூன்னு பார்த்து.
ஏன்னா வாழை சொந்த வாழை இருக்குது எனக்கு.
ஓ சரி.
ஆனால் எங்களுக்கு ஈனலை மனத்தில்.
எங்கே மணத்தட்டையா?
ஆனால் வருஷம் பூரா எடுக்க முடியாதுல்ல?
வருஷம் மூணு ஒன்று தான் இருக்கும்.
ஒரு மரத்தில் ஒன்று தானே எடுக்க முடியும் ஒரு வருஷத்துக்கு.
ஒவ்வொரு மொதல் வாழை ரெண்டாம் வாழைன்னு இருக்குல்ல.
ம்
வருஷத்துக்கு இத்தனை வாழை போடுறோம்ல, மூணு வாழை போடுவோம்.
ம்
மூணு வருஷத்துக்கு மூணு வாழை, நாலாம் வாழை வைக்க முடியாது.
ம் ம் இழுத்தரணும் புதுசாக.
அப்புறம் அழிச்சிட்டு அழிச்சிட்டு புதுசாக கன்று வந்துடும்.
ஓ, அது மூணுக்கு மேலே சரி வராது, பழம் சின்னதாயிரும்.
மூணுக்கு மேலே வைக்க மாட்டாங்க, சரி வராது, வைக்கக்கூடாது.
ம். அப்போ அதிகமாகவும் பூ பூக்காதுல்ல அதில்?
ஆமாம், உரம் வைக்கணும், அதுக்கு தண்ணி, அதுக்கு மூணு நாலு உரம் வைக்கணுமில்ல.
ம். இப்போ இங்கே.
வேலையாக போயிடுது.